கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்களுக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே கூட ஏசாவை போல் இருக்க வேண்டாம் என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் சிறிது நேரம் தியானிப்போம். பிரியமானவர்களே, ஏசாவை பற்றி உங்களுக்கு நன்றாக தெரியும். அவர் யாக்கோபுடைய சகோதரர். ஆனால் ஏசாவை பற்றி வேதத்திலே அநேக இடங்களிலே ஏசாவை பற்றி ஒரு தவறான ஒரு விமர்சனங்களும் தவறான ஒரு கருத்துக்களுமே இங்கே என்ன பண்ணுதுன்னா வேதத்தில் நிறைந்து காணப்படுகிறது. அதனால தான் இன்றைக்கு நீங்கள் ஏசாவை போல இருக்க வேண்டாம் என்கிறதான தலைப்பின் கீழாக இந்த நாளுக்கான செய்தி உங்களுக்கு கடந்து வருகிறது. பிரியமானவர்களே, ஏசாவுக்கு இருந்ததான குறைபாடு என்னென்று பார்ப்போம் என்று சொன்னால், அதனுடைய முன்னுரையாக நாம் பார்க்கும் பொழுது ஏசாவினுடைய மதிப்பு ஏசாவுக்கு தெரியவில்லை. ஏசாவுக்கு உள்ளவைகளினுடைய மதிப்பு, ஏசாவுக்கு என்னென்ன இருக்குது, அவருக்கு என்னென்ன திறமைகள் இருக்கிறது, அவருக்கு என்னென்ன ஒரு மதிப்புகள் இருக்கிறது, அவருக்கு என்னென்ன சுதந்திரம் இருக்கிறது என்கிறதான ஒரு மதிப்பிடலானது அவருக்கு, அந்த மதிப்பானது அவருக்கு தெரியவில்லை. அது மாத்திரமல்லாமல் விலையேற பெற்றதானே அந்த சேஷ்ட புத்திர பாகத்தை இங்கே ஏசா விற்று போடுகிறவராக நாம் வேதத்தில் நாம் பார்க்கிறோம். இன்னொன்று பார்க்கும் பொழுது தனக்குள்ளதான அந்த மதிப்பை, தனக்குள்ளதான அந்த ப்ரைட், அதை என்ன பண்றாருன்னா அந்த மதிப்பை அவர் அலட்சியப்படுத்துகிறவராக இருக்கிறார். அது மாத்திரமில்லாமல் இன்றைக்கு பிரியமானவர்களே, அநேகர் என்ன பண்றாரு, இப்படியாகத்தான் ஏசாவை போல தங்களுக்கு இருக்கிறதான மதிப்பையும் தங்களுக்கு இருக்கிறதான திறமையும் தங்களுக்கு இருக்கிறதான எல்லா விதமான காரியங்களையும் அவர்கள் அலட்சியப்படுத்துபவர்களாக, உதாசீனப்படுத்துபவர்களாக, அந்த மதிப்பை பற்றி தெரியாதவர்களாக இன்றைக்கு இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் என்ன பண்ணனா ஒரு சரியான ஒரு முயற்சியை ஈடுபடுவதில்லை, மாறாக சரியான ஒரு திசையிலே அவர்கள் செல்வதில்லை. இதனால அவர்களுக்கான திறமையானதை அவர்களால் சரியா கண்டுபிடிச்சி அது பயன்படுத்த தெரியாம நிறைய பேர் தங்களுடைய வாழ்க்கையிலே தோற்று போனவர்களாக, தங்களுடைய வாழ்க்கையை இழந்தவர்களாக இந்த நாளிலே காணப்படுபவர்களாக இருக்கிறார்கள். அப்போ ஏசாவினுடைய அந்த குறைபாடுகளை பற்றி நாம் இந்த நாளிலே நாம் பார்க்க போகிறோம். அந்த குறைபாடுகள் நிமித்தமாக ஏசா எதெல்லாம் இழந்தாரு, நம்முடைய வாழ்க்கையிலே நம்ம கூட என்ன பண்ணக்கூடாது, எதெல்லாம் நம்ம இழக்கக்கூடாது ஏசாவை போல என்கிறதான ஒரு கருத்தின் அடிப்படையாக இந்த நாளிலே நாம் என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். பிரியமானவர்களே, எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலிருந்து நாம் பார்க்கும் பொழுது, எந்த சிற்றையும் தற்காலத்திலே சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும், ஆகிலும் பிற்காலத்தில் அதில் பழகினவர்களுக்கு அது நீதியாகிய சமாதான பலனை தரும் என்று பார்க்கிறோம். அப்போ எந்த சிற்றை பிரியமானவர்களை, இன்றைக்கு நாம் எடுக்கிறதான எந்த ஒரு முயற்சியும் தற்காலத்தில் அது என்ன இருக்காது, சந்தோஷமாக காணாது, காணாம துக்கமாய் காணும். அப்போ இன்றைக்கு ஒரு மனிதன், ஒரு சகோதரர் என்ன பண்றார், ஒரு புதிதாக ஒரு வேலைக்கு அவர் சேருகிறார் என்று சொன்னால், என்னதான் அந்த வேலை நிமித்தம் அவர் படித்து வந்தாலும், ஒரு உயர்கல்வி அவர் படித்தாலும், அந்த வேலையிலே சென்று அங்கே இருக்கிறதான பிரச்சனைகளையும் அங்கே இருக்கிறதான போராட்டங்களை மேற்கொள்வது என்பது, வேலை அழுத்தத்தை எதிர்கொள்வது என்பது மிகவும் ஒரு கடினமான ஒரு விஷயமாக காண்கிறதாக இருக்கும். ஆனால் பிறகாலே அவர் அந்த வேலையிலே அவர் பழக்கப்பட்ட பிறகாலே அந்த சகோதரருக்கோ சகோதரிக்கோ நபருக்கோ அது ஒரு பலனை தரும் பொழுது அது அவர்களுக்கு அது இன்பமானதாகவும் அது சமாதானத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் இன்றைய நாளிலே நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, ஏசாவை போல உடனடியாக தனக்கு கிடைக்க வேண்டியதான விஷயத்தை எப்படியாவது நான் எதன் மூலமாகவாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறதான விருப்பம் இருக்கிறபடியினாலே நிறைய பணக்காரர்கள் கூட என்ன பண்றாங்க, ஏழைகளாக மாறிவிடுகிறார்கள். நிறைய செல்வந்தர்கள் தங்களுடைய அந்த சொத்தை இழக்கிறவர்களாக, நல்மதிப்பை இழந்து போகிறவர்களாக காணப்படுகிறார்கள். நிறைய கல்விமான்கள் என்ன பண்றாங்கன்னா, தங்களுக்கு இருக்கிறதானே அந்த ஒரு இச்சையடக்கம் இல்லாத தன்மை நிமித்தமாக உடனடியாக ஒரு விஷயத்தை பெற்றுக்கொள்ளும் என்கிறதான ஒரு ஆசையும் ஆவலும் அகங்காரமும் அவர்களுக்கு இருக்கிறபடியினாலே தங்களுக்கு இந்த உலகத்தில் இருக்கிறதான மதிப்பையும் தேவன் நம்மேல் வைத்திருக்கிறதான அன்பையும் அவர்கள் இழந்து போகக்கூடியதான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த இடத்துல கூட எபிரேயர் 12:11 சுட்டி காட்டப்படுகிறது, எந்த சிற்றையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும். அப்ப இன்றைக்கு நாம் செய்கிறதான எந்த ஒரு புதிய முயற்சியும் அது தற்காலத்தில் தான் என்ன பண்ணும், சந்தோஷமா இருக்காது, துக்கமாக தான் இருக்கும் ஒரு விஷயத்தை செய்ய முயற்சிக்கும் போது. ஆனால் பிற்காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நாம் அதை பழகின பிறகு அது நமக்கு என்ன பண்ணுமா, நீதியாகிய சமாதான பலனை தரும் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த நாளில் கூட கிறிஸ்துவ வாழ்க்கை, உலக வாழ்க்கையும் நமக்கு ஒரு வேளை அது சலிப்பு தட்டுகிறதாகவும் அது ரொம்ப கடினமான ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை நாம் பழக்கிக் கொள்ளும் பொழுது, அதை நாம் கற்றுக்கொள்ளும் பொழுது அது நமக்கு என்ன பண்ணும், சமாதான பலனை தரும் என்று இங்கே வேதத்தில் நாம் பார்க்கிறவர்களாக இருக்கிறோம். அப்படியே தொடர்ச்சியாக நாம் அந்த எபிரேயர் 12:12 நாம் பார்க்கும் பொழுது, ஆகையினால் நெகிழ்ந்த கைகளையும் தளர்ந்த முழங்கால்களையும் நீங்கள் திரும்ப நிமிர்த்தி முடமாயிருக்கிற பிசகி போகாமல் சொஸ்தமாகும்படி உங்கள் பாதங்களுக்கு வழிகளை செவைப்படுத்துங்கள். அப்போ இன்றைக்கு நம்ம சரி செய்ய வேண்டியது என்னவென்று சொன்னால், நம்ம சரி செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. என்னெல்லாம் சரி செய்யணும்? நெகிழ்ந்த கைகள், தளர்ந்த முழங்கால்கள் என்ன பண்ணும்? திரும்ப நிமிர்த்திக்கணுமா? முடமாயிருக்கிற பிசகி போகாமல், முடமாயிருக்கிறது பிசகி போகாமல் சொஸ்தமாகும்படி உங்கள் பாதங்களுக்கு வழியை செவைப்படுத்துங்கள். அப்போ இன்றைக்கு நம்முடைய பாதைகள் சரியில்லை என்று சொன்னால் நம் நடைகளும் சரி இருக்காது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். என்னுடைய பாதை சரியில்லை என்று சொன்னால் நடைகளும் சரி இருக்காது. அப்போ நடைகள் சரியில்லாத பொழுது ஏற்கனவே பிசகி போயிருக்கிறதான, முடமாயிருக்கிறதான என்னுடைய கால்களானது என்ன பண்ணும்? இன்னும் அது பிசகி போகக்கூடியதான ஒரு வாய்ப்புகளானது ஏராளமாக இந்த உலகத்திலே காணப்படுகிறது. பிரியமானவர்களே, கிறிஸ்துவ வாழ்க்கையில கூட நம்மளுடைய வாழ்க்கையானது கிறிஸ்துவின் மீது அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தாலும் திரும்ப நிமிர்த்த செய்கிறது எதுன்னா முழங்கால்கள் தான். அப்போ இந்த முழங்கால்களை நம்ம என்ன பண்ணோம்? திரும்ப நிமிர்த்தி கிறிஸ்துவனுடைய வழியிலே நாம் செல்லும் பொழுது நம்முடைய பாதைகளை செவைப்படுத்தும்படியாக அந்த ஜெபமானது இருக்கிறது. இன்னொன்று பார்ப்போம் என்று சொன்னால், பொதுவாக கிறிஸ்துவர்களும் மற்ற மனிதர்களும் ஏன்னா நாம் பொதுவாக என்ன பண்ணுவோம்? சமாதானமாக இருக்கக்கூடியதான ஒரு சூழ்நிலை இல்லை, பரிசுத்தத்தை நாடக்கூடியதான ஒரு சூழ்நிலை இல்லை. பிரியமானவர்களை நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள். அந்த எபிரேயர் 12:14 நாம் பார்க்கிறோம், யாவரோடும் சமாதானமாய் இருக்கவும் பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்கவும் நாடுங்கள், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே, ஒருவனும் தேவனுடைய கிருபை இழந்து போகாதபடிக்கு யாதொரு கசப்பான வேர் முளைத்தெழும்பி கலகம் உண்டாக்குறதினால் அநேகர் தீட்டுப்படாதபடிக்கும் ஒருவனும் வேசிக்கள்ளனாகும் ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாய் இராதபடிக்கு எச்சரிக்கையாருங்கள். பிரியமானவர்களே, இந்த இடத்துல அந்த 12:16 ஒருவனும் வேசிக்கள்ளனாகும், எபிரேயர் 12:16 பார்க்கிற ஒருவனும் வேசிக்கள்ளனாகும் ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாயிராதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அப்போ இந்த ஏசாவை பற்றி, அவனுடைய முயற்சியை பற்றி இந்த எபிரேயர் 12:11 பார்த்துட்டோம். எந்த சிற்றை தற்காலத்தில் சந்தோஷமாக காணாமல் துக்கமாக காணோம், ஆனால் பிற்காலத்தில் பழகிறவங்களுக்கு நீதியாக பலன். அப்போ ஏசாவுடைய முயற்சியானது இங்கே என்ன பண்ணுது? அது தோற்று போகிறதாகவும் அது வீணான ஒன்றாகவும் அது இருக்கிறதை இங்கே எபிரேயர் 12:16-17 மிகவும் அழகாக இங்கே சுட்டி காட்டப்படுகிறது. ஒருவனும் வேசிக்கல்லனாகவும் ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாக இராதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அப்போ இந்த சத்தியத்தின் தலைப்பு கூட என்ன? ஏசாவை போல நம்ம இருக்கக்கூடாது. அப்போ ஏசாவை போல இராதபடிக்கு நாம் எப்படியா இருக்க வேண்டும்? எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அப்போ ஏசா என்ன பண்ணார்? அவர் ஒரு வேசிக்கல்லனாக மாறிட்டார். ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ்ட புத்திர பாகத்தை என்ன பண்ணார்? விற்று போட்டார். பிரியமானவர்களே, இன்றைக்கு இயற்கையாகவே கடவுள் என்ன பண்ணுறாரு? சில ஒரு தகுதிகளோடு உலக பிரகாரமாகவும் ஆவிக்குரிய தகுதிகளோடு நம்ம என்ன பண்ண பிறக்க செய்கிறார், நம்ம அழைத்து இருக்கிறார். அப்போ அந்த அழைப்பினுடைய அந்த தகுதியை, அந்த சுதந்திரத்தை நம்ம என்ன பண்ண, ஒருபொழுதும் நாம் விட்டு கொடுக்கிறவர்களாய் நாம் இருக்கக்கூடாது. அதை இல்லை இல்லை இது சாதாரண ஒன்று தானே, இதனால எனக்கு என்ன பிரயோஜனம்னு சொல்லி நம்ம விட்டுட்டோம்னா பிற்காலத்தில் அதை சொல்றது, ஏனென்றால் பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்திரத்து கொள்ள விரும்பியும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டதை அறிவீர்கள். பிரியமானவர்களே, நமக்கு வாய்ப்புகள் என்பது கிடைக்கும் போதே அதை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, வாய்ப்புகளை தவறு விடுகிறவர்களாக அப்புறம் பார்த்துக்கலாம், கொஞ்ச நாள் கழித்து பார்த்துக்கலாம் என்கிறதான ஒரு நிலைமை அவர்களுக்கு இருக்கிறபடியினாலே அவர்களுடைய வாலிப காலத்தை இழந்து போகிறார்கள், அவருடைய ஆரோக்கியத்தை இழந்து போகிறார்கள், அவர்கள் ஆசீர்வாதத்தை இழந்து போகிறார்கள். பின்னால் அதை தேடினா கூட அது அவர்களுக்கு கிடையாமற் போகக்கூடியதான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக பிரியமானவர்களே, ஏசாவை போல நம்ம இருக்கக்கூடாது. ஏனென்றால் பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள விரும்பியும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டதை அறிவீர்கள். அவன் கண்ணீர் விட்டு கவலையோடு தேடியும் மனம் மாறுதலை காணாமற் போனான். பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேக வாலிப பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்க? தங்களுடைய வாலிப காலத்தை சீர்கெடுத்து போடுகிறவர்களாக, ஒருவேளை அந்த இன்பத்திற்காக, ஒருவேளை அந்த சிற்றின்பத்திற்காக என்ன பண்ணோம், சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போடுகிறார்கள். இன்னைக்கு ஒரு நாள் சந்தோஷமாக இருக்கணும், நான் விளையாட போகிறேன், இல்லை சிற்றின்பங்களுக்கு நான் பழக்கப்பட போகிறேன் என்கிறதானே அந்த மாயையானது என்ன பண்ணுது, மிகப்பெரிய ஒரு சுதந்திரத்தை, சபை இழக்கக்கூடியதான வாய்ப்பு இருக்குது. சபை இழந்துட்டா என்ன, நித்திய வாழ்வை அவர்கள் இழக்கக்கூடியதான நிறைய வாய்ப்புகளானது இருக்கிறது. ஆனால் இது யாருமே புரிந்து கொள்வதில்லை. அவ வாலிப காலத்தில் பிரசங்களை சொல்ல, வாலிப காலத்தில் சிருஷ்டிகர் நினை என்று சொல்லும் பொழுது இவர்கள் என்ன பண்ண, வாலிப காலத்தில் தான் என்ன பண்ணுறாங்க, சிருஷ்டிகரை நினையாமல் தங்களை நினைத்து கொண்டு தங்களுக்கு எது இன்பமோ தங்களுக்கு எது இஷ்டமோ அதை அவர்கள் செய்து கொண்டு தங்கள் வாழ்நாளை வீணடித்து கொண்டு இருக்கிறவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இப்படிப்பட்டதானே ஒரு வாலிப பிள்ளைகள் பிற்காலத்தில் என்ன பண்ணும், வாலிபம் கடந்து போய்விடும்.
சரியான ஒரு வேலை இருக்காது, சரியான ஒரு வருமானம் இருக்காது. பிற்காலத்தில் என்ன இருக்காது, அவங்களுடைய வாழ்க்கையானது அந்த அளவுக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு நிலைமைக்கு அது இட்டு செல்லுமா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஒருவேளை அவருடைய வாழ்க்கை சீர்படலாம், சீர்படாமற் போகலாம். ஆனால் அது நம்ம என்ன பண்ணோம், கண்டிஷனல் அக்செப்ட் தான். தற்காலிகமாக வேண்டும் என்று சொன்னால் வேண்டுமானால் அது நன்றாக இருக்கும் என்று சொல்லி நாம் ஏற்றுக்கொள்ளலாம் ஒழிய, மாறாக ஒரு ஆரோக்கியமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதான அந்த வாழ்வாக நிச்சயமாக இருக்க முடியாது என்கிறது என்னுடைய கருத்து. பிரியமானவர்களே, நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்ள விரும்பியும் யாரு, ஏசா ஆகாதவன் என்று தள்ளப்பட்டதை அறிவீர்கள், நம்ம அறிவோம். இருந்தாலும் அவன் கண்ணீர் விட்டு கவலையோடு தேடியும் மனமாறுதலை காணாமற் போனான். வாய்ப்புகள் கிடைப்பதற்கான நிறைய வாய்ப்புகளானது இந்த உலகத்தில் என்ன பண்ண இருக்காது. பிற்காலத்தில் அவன் செய்யணும்னு நினச்சா கூட மனசில் இருக்க வலிமை ஆனால் உடலிலே இருக்காது. அப்போ இன்றைக்கு நம்ம என்ன பண்ண, காலத்தை வீணடிக்கிறவர்களாக, தங்களுக்கு இருக்கிறதான அந்த மதிப்பை இழந்து போகிறவர்களாக, தங்களுக்கு கொடுக்கப்பட்டதான அழைப்பை நான் ஆதியிலிருந்ததான அன்பை நாம் விட்டு விடுகளாக நாம் ஒருபோதும் இருக்கக்கூடாது. பிரியமான தேவனுடைய ஜனங்களே, நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள். ஏசாவை போல நாம் இருக்கக்கூடாது. மல்கியா 1, 2, 3 கூட நாம் பார்க்கிறோம். நான் உங்களை சிநேகித்தேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அதற்கு நீங்கள் எங்களை எப்படி சிநேகித்தீர் என்கிறீர்கள்? கர்த்தர் சொல்கிறார், யாக்கோபுக்கு சகோதரன் அல்லவோ, ஆகிலும் யாக்கோபை நான் சிநேகித்தேன், ஏசாவையோ நான் வெறுத்தேன். அவனுடைய மலைகளை பாழும் அவனுடைய சுதந்திரத்தை வனாந்தரத்துள்ள வலு சர்ப்பங்களின் தாவுமாக்கினேன். பிரியமானவர்களே, இங்கே மல்கியாவிலே இங்கே ஏசாவை குறித்து மிகவும் ஒரு குறைவான ஒரு மதிப்பீடுகளிலே இங்கே வசனமானது அங்கே எச்சரிக்கிறதா இருக்கிறது. ஏசாவுக்கு யாக்கோபு சகோதரன் அல்லவா, ஆகிலும் யாக்கோபை நான் சிநேகித்தேன் என்றார். அப்போ ஏசா விரும்பினது என்ன, ஏசா தேடினது என்ன அப்படின்னா, ஏசாவுக்கு ஒரு திறமை இருந்து அவர் வேட்டையாடக்கூடிய ஒரு திறமை மிக்க ஒரு மனிதனாக, ஒரு பலசாலியானவராக இருக்கிறார். ஆனால் அவருக்கு என்ன இல்லை, பொறுமை இல்லை, தேவனுடைய சித்தத்தை புரிந்து கொள்ளக்கூடியதான ஞானம் இல்லை. அதை என்ன பண்றாரு, அதனுடைய மதிப்பை அவர் அறிந்து கொள்ள, சேஷ்டபுத்திர பாகத்தினுடைய அந்த மதிப்பை, அதனுடைய விலை மதிப்பை அவர் அறிந்து கொள்ளாமல் அதை அலட்சியமாக எண்ணுகிறபடியினாலே இங்கே மல்கியாவிலே 1:3 சொல்லப்படுகிறது, ஏசாவையோ நான் வெறுத்தேன், அவனுடைய மலைகளை பாழும் அவனுடைய சுதந்திரத்தை வனாந்தரத்தில் வலு சர்ப்பங்கள் தாவுமாக்கினேன் என்று இங்கே மல்கியாவிலே சொல்லப்படுகிறது. பிரியமானவர்களே, ஆதியாகமம் 25:34 கூட பார்க்கிறோம். அப்பொழுது யாக்கோபு என்ன பண்ற, அப்பத்தையும் பயிற்றுங்கோழியும் கொடுத்தான். அவன் புசித்து குடித்து எழுந்திருந்து போய்விட்டான். இப்படி ஏசா தன் சேஷ்டபுத்திர பாகத்தை அலட்சியம் பண்ணினான். எப்படி அலட்சியம் பண்ணினாதான்? இப்படி அலட்சியம் பண்ண யாக்கோபு ஏசாவுக்கு அப்பத்தையும் பயிற்றுங்கோழியும் கொடுத்தான், புசித்து குடித்து எழுந்திருந்து போய்விட்டான். இப்படி ஏசா தன் சேஷ்டபுத்திர பாகத்தை அலட்சியம் பண்ண. பிரியமானவர்களே, இன்றைக்கு நமக்கு விருப்பமாக இருப்பதெல்லாம் கடவுளுக்கு ஒருபோது விருப்பமாக இருக்குது. நல்லா புரிஞ்சுங்க. நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு ஒரு வேளை விருப்பமாக இருக்கலாம், இல்லை அவங்க விரும்புகிற மாதிரி கூட நடிக்கலாம். ஆனால் உண்மையான விருப்பம் இல்லை. யார் ஒருவருமே நம்ம கெட்டு போவது நம்ம கூட பழகினவர்களுக்கும் நம்முடைய தகப்பன்மார்களுக்கும் தாய்மார்களுக்கும் இல்லை கூட பிறந்த சகோதரிகளுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் நாம் கெட்டு போவது அந்த அளவுக்கு பிரியமில்லை. ஆனால் ஒருவேளை நாம் அழிந்து போவது என்ன பண்ண, மற்றவர்களுக்கு பிரியமாக இருக்கிற மாதிரி அவங்களை காட்டலாம். உண்மையான பிரியம் அது கிடையாது. பிரியமானவர் நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள். இந்த இடத்துல இங்கே ஏசா தன் சேஷ்ட புத்திர பாகத்தை அலட்சியம் பண்ணினான் என்று பார்க்கிறோம். ரோமரில் கூட பார்க்கிறோம். 9ஆம் அதிகாரம் 12-16 நாம் பார்க்கும் பொழுது, மூத்தவன் இளையவனுக்கு ஊழியம் செய்வான் என்று அவளுடனே சொல்லப்பட்டது. அப்படி யாக்கோபை சிநேகித்து ஏசாவை வெறுத்தேன் என்றும் எழுதியிருக்கிறது. ஆகையால் நாம் என்ன சொல்லுவோம்? தேவனிடத்தில் அநீதி உண்டென்று சொல்லலாமே? சொல்லக்கூடாது. இந்த உலகத்தில் பாருங்க, மூத்தவர்களுக்கு ஒரு சரியான ஒரு மரியாதை இந்த உலகம் கொடுக்கிறது. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அதற்கான தகுதி இல்லை. இந்த இடத்துல கூட பார்க்கிறோம், மூத்தவன் இளையவனுக்கு ஊழியம் செய்வான் என்று அவளுடனே சொல்லப்பட்டது. அப்படியே யாக்கோபு சிநேகித்து ஏசாவை வெறுத்தேன் என்று எழுதியிருக்கிறது. ஆகையால் நாம் என்ன சொல்லலாம்? தேவனிடத்தில் அநீதி உண்டு என்று சொல்லலாமா? சொல்லக்கூடாதே. அவர் மோசேயை நோக்கி, எவன் மேல் இரக்கமாயிருப்பேன் சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் இரக்கமாயிருப்பேன், எவன் மேல் உருக்கமாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் உருக்கமாயிருப்பேன் என்றார். ஆகையால் விரும்புகிறவனாலும் அல்ல, ஓடுகிறவனாலும் அல்ல, இறங்குகிற தேவனாலேயாகும். பிரியமானவர்களே, நமக்கு ரெண்டு வாய்ப்புகள் இருக்கிறது. ஒன்று ஏசா, இன்னொன்று யாக்கோபு. ஏசா எதை விரும்பினானோ அது அவனுக்கு கிடைச்சிது. ஆனால் நிலையான அந்த சுதந்திரமானது அவனுக்கு கிடைக்கல. நிலையானது கிடைக்கல. நல்லா புரிஞ்சுங்க. ஏசா தற்காலிகமானதான் விரும்பினான். தற்காலத்தில் அது என்ன பண்ணுது, அவனுடைய அந்த பசியை அடக்குவதற்கு அவன் கடினமாக இருந்தது. தற்காலத்தில் அது ரொம்ப சிரமமாக அவனுக்கு காணப்பட்டது. அதனால் தற்காலிக அந்த சுகத்திற்காக, தற்காலிக விருப்பத்திற்காக நிரந்தரமான ஒன்றை இழந்து போனவன் ஏசா. அதனால ஏசாவை போல இருக்க வேண்டாம். ஆனால் யாக்கோபு நிரந்தரமான ஒன்றிற்காக எந்த அளவுக்கு வேண்டுமானாலும் என்ன பண்ணான், அவன் கீழ்ப்படிந்தவனாக. யாக்கோபு அவன் மிகவும் பொறுமைசாலன, ஆசீர்வாதத்தை என்ன பண்ண மிகவும் விரும்பினதான ஒரு மனிதனாக, அதை எதையாவது பெற்றுக்கொள்ளலாம், எப்படியாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறதான ஒரு விருப்பம் அவனுக்கு இருந்தபடியினாலே அங்கே யாக்கோபை பார்க்கிறோம். அவன் யாக்கோபு, அவன் பேர் இனி யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் என்று என்ன சொல்லப்பட்டது. ஏனென்று சொன்னால் தேவதூதன் தொடையை நைட்டு ஃபுல்லாக அவர் முழுவதும் அதை போராடி மேற்கொண்டபடியினாலே அந்த ஆசீர்வாதத்தை அங்கே யாக்கோபு பெற்றுக்கொண்டான். பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்ம யாரை போல் இருக்க போகிறோம்? தற்காலிகமாக எனக்கு இது கஷ்டமாக இருக்குது, இந்த சிக்ஷை, இந்த முயற்சி எனக்கு மிகவும் கடினமாக இருக்கிறது, அதனால நான் என்ன பண்ண போகிறேன், இதை நான் இழந்து போக போகிறேன். பிரியமானவர்களே, பிற்காலத்திற்கான பலனை நாம் நோக்கி பார்க்கிறதான தேவனுடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அள்ளி தூவி விதைக்கிறவன் அழுது கொண்டு போகிறான், ஆனால் அது அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு வரும்பொழுது கம்பீரத்தோடு திரும்பி வருவான் என்று பார்க்கிறோம். அப்போ இன்றைக்கு நம்ம என்ன பண்ணுறோம்? முயற்சி எடுக்கவே நிறைய பேருக்கு மனசு கிடையாது, எந்த முயற்சியும் கிடையாது. சபைக்கு வருவதற்கான முயற்சி கிடையாது, ஜெபிப்பதற்கான முயற்சி கிடையாது, சுவிசேஷத்தை சொல்வதற்கான முயற்சி கிடையாது, தங்களுடைய வாழ்க்கையில உழைப்பதற்கான முயற்சி கிடையாது. பிரியமானவர்களே, இந்த நாளிலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏசாவை போல நம்ம இருக்கக்கூடாது. ஏன்னா ஏசாவுக்கு ஏசாவுடைய மதிப்பு தெரியவில்லை. அவனுக்குள்ளவைகளினுடைய அந்த மதிப்பு, சேஷ்டபுத்திர பாகத் அந்த உயர்ந்த அந்த மதிப்பு தெரியவில்லை. அந்த மதிப்பை மிக எளிமையாக விற்று போடுகிறவராக இருக்கிறார். அந்த மதிப்பை என்ன பண்ண அலட்சியப்படுத்துகிறவராக இருக்கிறார். இன்றைக்கு நிறைய பேர் வாலிபத்தினுடைய அந்த வாலிப காலத்தினுடைய மதிப்பு அவர்களுக்கு தெரியவில்லை. வாலிப காலத்தில் எந்த அளவுக்கு ஞானமாக அதை படித்து உழைத்து ஊழியத்தை செய்து எந்த அளவுக்கு தேவனுக்கு உண்மையாக இருக்கணும் என்கிறதான ஒரு விசுவாச வாழ்க்கையானது எனக்கு குறைந்து காணப்படுகிறது. அந்த சுதந்திரத்தின் மதிப்பானது இன்றைக்கு நிறைய பேருக்கு தெரியவில்லை. ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டியதான வழியை அவர்கள் நோக்கி பார்ப்பதில்லை. பிரியமானவர்களை, இந்த நாளிலே ஏசாவை போல நம்ம இல்லாதபடி யாக்கோபை போல நாம் இருந்து எப்படி அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும்? அந்த நித்திய வாழ்வை நாம் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? கிறிஸ்துவுக்காக நாம் வாழும் பொழுது, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு நாம் வாழும் பொழுது, அவருடைய சுவிசேஷத்தை, அவருடைய அந்த உபதேசத்தை நாம் கேட்டு ஞாயிற்றுக்கிழமை தோறும் சபையில் கலந்து கொண்டு அந்த ஆராதனை 5 செயல்களை நாம் செய்து உண்மையான தேவனை ஆவியோடு உண்மையோடும் நாம் ஆராதித்து நம்ம தேவனுக்காக உண்மையாக இருக்கும் பொழுது, கொடுக்கும் பொழுது, உழைக்கும் பொழுது, அந்த இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை நாம் தெரிவிக்கும் பொழுது நமக்கு மிகப்பெரிய நன்மைகள் ஆசீர்வாதங்கள் ஆனது இருக்கிறதாக இருக்கு. பிரியமானவர்களை, இதை உணர்ந்து கொள்ளுங்கள். இன்றையிலிருந்து நாம் முடிவெடுப்போம். நாம் ஏசாவை போல நாம் இராதபடி தேவனுடைய சமூகத்தில் தாழ்த்தி ஏசாவினுடைய அந்த கெட்ட குணாதிசயங்கள் நமக்குள் வராதபடி, ஏசாவை போல எந்த ஒரு வேலையிலும் யாரோரும் நம்மை சித்தரிக்காத வண்ணம் நம்ம என்ன பண்ணோம், தேவனுக்கு கீழ்ப்படிந்து தேவனுக்கு உண்மையுள்ளவர்களாக நாம் வாழும்பொழுது தேவன் என்ன பண்ண நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அப்போ இன்றைக்கு நாம் எந்த அளவுக்கு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம் என்பது நாம் எந்த அளவுக்கு நம்மை தாழ்த்துகிறோம், எந்த அளவுக்கு நம்முடைய அந்த மதிப்பை நாம் உணர்வுகளாக, நமக்கு உள்ளவைகளுடைய மதிப்பை உணர்வுகளாக, இந்த நாளிலே தேவன் எனக்கு இந்த ஒரு ஜீவ வாழ்வை கொடுத்திருக்கிறார். எனக்கு இந்த வாழ்வை இந்த நாளில் கொடுத்திருக்கும் பொழுது எந்த அளவுக்கு தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறவனாக, எனக்கு உண்ணுகிறதான உணவு எனக்கு செமிக்கிறது, நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், தேவனுடைய வார்த்தையை நான் ஆரோக்கியமாக தெளிவுபட பேசுகிறேன் என்று சொன்னால் நான் அதற்காக என்ன பண்ண, ஒவ்வொருவரும் தேவனை நாம் சோதரிக்க நாம் கடனாளிகளாக இருக்கிறோம். அப்போ அந்த கடமையை நாம் செய்வதில் நாம் சோர்ந்து போகக்கூடாது. ஆக பிரியமானவர்கள், நமக்குள்ளவைகளை நான் மதிப்பு எவ்வளோ அருமையானது. இந்த பேர் ரெண்டு மீன் 5000 பேரை போஷிக்கும்படியாய் ஆண்டவராக இயேசுவானவர் அங்கே ஒரு அற்புதத்தை செய்யும் பொழுது நம்முடைய வாழ்வில் இருக்கிறதானே அந்த குறைவான காரியங்களையும் என்ன பண்ண நிறைவாக அவர் மாற்ற ஒரு வல்லமை தேவனிடத்தில் இருக்கிறது. அப்போ கிறிஸ்து மூலமாய் அந்த வல்லமை நமக்கு வரும் பொழுது நமக்குள்ளவைகளை என்ன பண்ணோம், நமக்கு இருக்கிறதை நாம் பண்ணோம் தேவனுக்கு, தேவனே கடவுளே எனக்கு இது கொடுத்தீர், அதற்காக நன்றி என்று சொல்லி நாம் தேவனுடைய கரத்திலே நாம் தாழ்த்தும் பொழுது ஒவ்வொரு நாளிலும் தேவன் ஒவ்வொரு நிமிடத்திலும் செய்கிறதான அவருடைய கிரியைக்காக நாம் நன்றி செலுத்தும் பொழுது, அவர் நம்மை பாதுகாக்கிறபடி நாம் அவருக்கு நன்றி செலுத்தும் பொழுது, அவரை உயர்த்தும் பொழுது, தேவன் இந்த வாழ்வை கொடுத்திருப்பதற்காக நம்முடைய மதிப்பை உணர்ந்து தேவனுக்கு நன்றி செலுத்தும் பொழுது நம்மை தேவன் யாக்கோபை ஆசீர்வதித்தது போல நம்மையும் அவர் ஆசீர்வதித்து வழிநடத்துவார். ஆக பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஏசாவை போல நாம் இராதபடி தேவனுடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்துவோம். தேவன் தாமே இந்த நாளை உங்களை ஆசீர்வதிப்பாராக.